ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஞ்சி என்னோட மேரேஜுக்கு எடுத்ததுங்க. பிப்ரவரி பதினொன்று வந்துச்சுன்னா மூணாவது வெட்டிங் டேயே வந்துருச்சுங்க. இந்த மிஞ்சி இன்னும் நான் மாற்றாமல் அப்படியே தான் வச்சுருந்தேன். இது இப்போ இப்போ ரொம்ப தேஞ்சு போனதால் சரி ஓகே சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லி மாத்திரக்கு தாங்க வந்திருக்கோம். இது பாப்பாவோட இந்த ரெண்டு கொலுசும் போட்டுட்டு வேறு கொலுசு எடுத்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் இப்போ வேடசந்தூர் தாங்க போயிட்டுருக்கோம். எங்க மேகா குட்டி பார்த்தீங்களா, கட்டப்பை அவங்க அம்மாட்ட கொடுப்பனான்னு சொல்லி தலையில ஓட்டி இழுத்துக்கிட்டு வர்றாங்க.
மேகா ஓ
சரி, இங்க போட்டுக்க, இங்க போட்டுக்க பையன். போங்க போட்டுக்க. இழுக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கேன். வந்து வந்து கூப்பிடுறாங்க. கூட்டிட்டாங்களா?
மேகா வாங்க. அச்சோ போபோடா.
எஸ்எம் வந்து ஒன்னாம் தேதியில இருந்து வந்தே ஆகணும்னு.
மேகா ஐயோ புடிச்சுட்டா.
பாரு, கீழே போட்டு இழுக்கிறத இந்த மேல.
பழைய கொலுசு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இருந்ததுங்க ரெண்டும் சேர்த்து. இது வந்து பத்து ஐநூறு சொன்னாங்க.
ஆ கொலுசு.
எனக்குமே இது பிடிச்சது. கொஞ்சம் சிம்பிளாகவும் ரொம்ப பெருசாக இல்லாமல் ஓகேங்கிற மாதிரி இருந்ததால் இந்த கொலுசு ஓகேன்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டோங்க. இப்போது அடுத்து எனக்கு மிஞ்சி, எனக்கு ரொம்ப குட்டி மிஞ்சியாக போடணும்னு ஆசை. ஆனால் எங்கள் அம்மா விட மாட்டேன்ட்டாங்க. சரி ஓகே, நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே மிஞ்சி எடுத்துகிட்டு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.